வங்கக்கடலில் உருவாகும் பெங்கல் புயல் காரணமாக தமிழகத்தில் ஒன்பது துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பெங்கல் புயலாக வலுப்பெற உள்ளது. இந்த புயல் தமிழகத்தை நோக்கி வரும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை புயலாக நீடிக்கும் என்றும் முப்பதாம் தேதி அதிகாலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என்றும் வானிலை மையம் கணித்துள்ளது. இந்த புயல் காரணமாக ஒன்பது துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்ற வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.